அனைவருக்கும் வணக்கம். சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவனத் தலைவர் சதா நாடார். தேசிய தலைவர் என்ற திரைப்படம் தமிழகத்தில் வந்து இன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதோட டைரக்டர் அரவிந்த்ராஜ் அவர்கள் தன்னோட சுயநலத்திற்காகவும் எப்படியாவது மூன்று சமுதாயம் தென் மாவட்டங்களில் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் தன்னோட சுயநலத்துக்காக பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் தயாரிப்பாளர் மற்றும் டைரக்டர்லாம் சேர்ந்து ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்தை படத்தில் வச்சு அவதூறு பரப்பி கற்பனை கதை என்று சொல்லிக்கொள்கிறார்கள். ஆனால் எந்த இடத்துலையும் இன்றைக்கி தேவேந்திரகுல சமுதாயத்தின் ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய இமானுவேல் சேகர் அவருடைய கதையை கற்பனைன்னு சொல்லி ஒரு கம்பவுண்டராக வச்சு அதை ஒரு இழிவுபடுத்திட்டு, அதே சமயத்தில் நாடார்களின் ஒரு கடவுளாக மனித கடவுள் என்று கூறக்கூடிய எங்கள் காமராஜர் ஐயாவை இழிவுபடுத்தும் விதமாக அவரையும் வந்து தவறாக சித்தரித்து படிக்காதவர்களாக வந்து முதல்வர் ஆகக்கூடாதுன்னு தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் சொன்னதாகவும், அவர் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க, அவர் வந்து காங்கிரஸில் ஒரு வட்டார தலைவராக இருந்து கொண்டு இருக்கின்றவர். அப்படி இருக்கும் பட்சத்தில் 1936களில் வந்து காமராஜர் ஐயா வெற்றி பெறுவதற்கு இவர் தான் உதவினார் என்றும், அவர் காமராஜர் ஐயா மாநில தலைவராக இருக்கார், மாநில பொறுப்பில் இருக்கார், அதை எப்படி வட்டார தலைவர் வந்து காட்சியை வந்து சரியான முறையில் கையாளணும், அது வந்து இவர் தான் வந்து உதவி பண்ணினதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதில் கான்ட்ரவர்சியாக காமிச்சா இவர்களோட எதிர்ப்புகள் கிளம்பும், அரசியல் சமுதாய தலைவர்களோட எதிர்ப்பு கிளம்பும். அந்த எதிர்ப்புனால இந்த தேசிய தலைவர் படம் வந்து வெளியே தெரியும், அதனால பணம் நல்லா சம்பாதிக்கலாம். மாரி செல்வராஜுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இல்லாத போச்சே. இப்போ இன்றைக்கி மாரி செல்வராஜை நாங்கள் எதுக்கு எதுக்குறோம் அப்படின்னா, அந்த ஜாதிய வன்மத்தோட படங்கள் வரக்கூடாதுங்கிறத தான் நாங்கள் எதுக்குறோம். அதே சமயத்தில் நீங்களும் ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா அதுவும் தவறு. தேசிய தலைவர்னு ஒரு மகத்தான ஒரு தலைவரோட படத்தை நீங்கள் எடுக்கும்போது உண்மை சம்பவங்கள் என்னவென்று கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கான பொறுப்புணர்வோடு நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது பொறுப்புணர்வு, பொறுப்பாட இதை எப்படி கையாளணும், இந்த கதைகள் என்னென்ன உண்மைத்தன்மை, எந்த சமுதாயத்திற்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய சமுதாயமாக தேவர் சமுதாயம், தேவேந்திரகுல சமுதாயம், நாடார் சமுதாயம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கும் இந்த பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுனால பிளவு ஏற்படுத்துது. இன்றைக்கி நீங்கள் ஒரு படத்தை சம்பாதிக்கணும், எப்படியாவது தேசிய தலைவர் படத்தை ஓட வைக்கணுங்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அந்த பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்களே இதற்கு ஆடியோ லான்ச்லேயும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி படத்தை பார்த்துட்டு ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர் கண்டனத்தை தெரிவிக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் எந்த மாதிரி படத்தை எடுக்கிறீங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. நீங்கள் சரியான முறையில் படத்தை எடுத்தால் கண்டிப்பாக வரவேற்போம். நீங்கள் தேசிய தலைவரோட உண்மை கதையை நீங்கள் எடுத்திருக்கணும். இன்றைக்கி காமராஜர் ஐயாவை இழிவுபடுத்தும் விதமாக நீங்கள் படத்தில் காட்சிப்படுத்தியிருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் இமானுவேல் சேகரை வந்து ஒரு காட்சிப்படுத்தியிருக்கீங்க, அதுவும் தவறான விஷயம். இது மாதிரி நீங்கள் தவறுகளை நீங்கள் செய்யக்கூடாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தேசிய தலைவர் படம் நீங்கள் தன்னோட சுய லாபத்துக்காக எடுத்த படம். அதில் தேசிய தலைவர் நல்லவராக காட்டுறீங்க, எல்லாம் சரி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவரை நீங்கள் நல்லா காட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் மாற்று சமுதாய ஒரு கடவுளாக எண்ணக்கூடிய தலைவர்களை நீங்கள் இழிவுபடுத்துமாக எடுக்கக்கூடாதான் எங்களோடது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சான்றோர் மக்கள் கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம்.